Thank you Jesus. 9 மாசம் கர்த்தர் நம்மளை இந்த வருடத்தில் 2025ஆம் வருடத்துல நம்மளை அழகாய் பாதுகாத்து வந்தார். நம்ம குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். நம்ம வச்சிருக்கிற எல்லாத்தையுமே, ஆடு மாடு, பிஸ்னஸ், நம்ம உறவுகள் எல்லாரையும் பாதுகாத்து வந்து போஷித்து வந்தார். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்துக்குள்ளார நம்ம நுழையிறோம். இது அடுத்த மாசம் வந்து அக்டோபர் மாசம். இதுல வந்து யாத்ராகம புஸ்தகம் 13வது அதிகாரம் 21வது வசனம். யாத்ராகம புஸ்தகம் 13வது அதிகாரம் 21வது வசனம். ஆங்கிலத்தில் நான் படிக்கிறேன்.
அவர்கள் இரவும் பகலும்
படிங்க, படிங்க.
வழிநடத்த கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
ஆமென். அடுத்த வருஷம்.
பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you sister. ஆங்கிலத்தில் எப்படி எழுதியிருக்குன்னா, by day the Lord went ahead of them in a pillar of cloud to guide them on their way, and by night in a pillar of fire to give them light, so that they could travel by day or night. Neither the pillar of cloud or the pillar of cloud or the pillar of fire by night or by day left its place in front of the people. Thank you, Jesus. Thank you. இதுல வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் ரெண்டு வார்த்தை இருக்கு. அதை நான் சொல்லி உங்கள் மேல ஆசீர்வாதத்தை பேசுறேன். சிம்பிள். அது என்னதுன்னா, பில்லர் ஆஃப் கிளவுட். பில்லர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Pillar of cloud and pillar of fire, ரெண்டு வார்த்தை தான். ஓகே, பில்லர் ஆஃப் கிளவுட் அப்புறம் பில்லர் ஆஃப் ஃபயர், ரெண்டே ரெண்டு விஷயம் தான். மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் அப்படின்னு தமிழ்ல எழுதியிருக்கும். ஓகே, ஆனா பைபிள் பில்லர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல இருக்கிற தூண் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இது வந்து வேத வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, it is not only pillar, இது மதில் செவர் மாதிரி அப்படி அவ்வளோ அகலமா இருந்தது.
அதாவது இஸ்ரவேல் மக்களை அவங்க என்ன பண்றாங்கன்னா, வசனம் இந்த 13வது அதிகாரத்தை நீங்க படிக்கும்போது எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து எகிப்து தேசத்துல இருந்து வெளில வர்றாங்க. ஆனா வெளியில வரும்பொழுது என்ன பண்ணிட்டு வராங்க நீங்க படிச்சீங்கன்னா, யாத்திராகமம் 12வது அதிகாரம் படிச்சீங்கன்னா, அங்கதான் உடன்படிக்கை செய்கிறார்கள். தேவனோடு உடன்படிக்கை செய்கிறார்கள். ஒரு தேசம் பிறக்கிறது, ஒரு தேசம் பிறக்கிறது. அப்போ பெற்று எடுக்கிறது யாருன்னா எகிப்து தேசம் தான் பெற்று எடுக்குது. அது எசேக்கியேல் புஸ்தகத்துல அப்படி இருக்கு. சரி, ஓகே, அதெல்லாம் நான் போவேணா. அப்படின்னா என்னன்னா, எகிப்து தேசத்துல இருந்து அவங்க பிரிஞ்சு வெளியில வராங்க. அப்ப பிரியும் போதே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு கம்யூனியன் சர்வீஸ் நடக்குது. அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்துட்டு அதை எடுக்கும் போது அவங்க வெளில வராங்க. புரியுதா? எடுத்து கவனன்ட் உடன்படிக்கையில என்டர் ஆயிட்டு வெளில வர்றாங்க. வெளில வரும்போதே என்ன பண்றாங்க? தங்கமும் வெள்ளியோட வராங்க. உடன்படிக்கை முடிஞ்சோடனே தங்கமும் வெள்ளி. அப்போ அவங்க நடந்து வர்றாங்க. 2 நாள் தான் இருக்கும். ஸோ 3வது நாள் இந்த சம்பவம் நடக்குது. அவங்க அங்க என்ன சொல்லியிருக்குன்னா வசனம், சிஸ்டர் நீங்க படிங்க. 17வது வசனம், அதே சாப்டர்ல 17வது வசனம், யாத்திராகமம் 13:17.
பார்வோன் ஜனங்களை போக விட்டபின் ஜனங்கள் யுத்தத்தைக் கண்டால் மனமடிந்து எகிப்துக்குத் திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல்.
அடுத்த வசனம்.
சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
ஓகே, அவ்வளோதான், thank you.
இஸ்ரவேல் புத்திர.
So இங்க வந்து தமிழ்ல தேவன் அப்படின்னு எழுதியிருக்கு, ஆனா ஆங்கிலத்துல GOD God அப்படின்னு எழுதியிருக்கு. எல்லோஹிம், அதாவது வந்து எபிரேய பாஷையில எல்லோஹிம் அப்படின்னா தேவாதி தேவன், ராஜாதி ராஜன். அதாவது தேவருக்கெல்லாம் பெரிய தேவன், அனாதி தேவன், சர்வலோகாதிபதி. அவர் தான் வந்து அந்த தேவன் இந்த பக்கம் ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்கன்னா, இந்த பக்கம் எகிப்து நாடையும் அவர் கண்ட்ரோல் பண்றாரு, புதுசா பிறந்திருக்கிற இஸ்ரவேல் நாடையும் அவர் கண்ட்ரோல் பண்றாருன்றதுக்காக அப்படி வந்து அந்த வார்த்தையை உபயோகித்திருப்பாங்க அந்த ஏரியாவில். ஆனா நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தோம் pillar of cloud and pillar of fire அப்படின்ற இடத்துல, அந்த இடத்துல என்ன போட்டிருப்பாங்கன்னா யாவே. யாவேனா உடன்படிக்கையின் தேவன். உடன்படிக்கையின் தேவனா உன்னை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், உடன்படிக்கை. ஆனா அவனை நான் இன்னும் கல்யாணம் பண்ணல, அதனால அவனே எனக்கு எதிரி தான். உன்னை நான் கல்யாணம் பண்ணதுனால அவன் எனக்கு எதிரி அப்படின்ற பார்வையில அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாருன்னா, இப்ப அதெல்லாம் நம்ம போக வேண்டாம். முன்னாடி பார்த்தா செங்கடல் இருக்கு, பின்னாடி நெருக்கி வர்றாங்க. நெருக்கி வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, முன்னாடி இருந்த அவங்களுக்கு முன்னாடி வந்து மேகஸ்தம்பம் நிற்கும். ஏன்னா பகல்ல இருக்கிறதுனால அது மேகஸ்தம்பம். இரவுல அதே மேகஸ்தம்பம் வந்து நெருப்பாய் மாறிவிடும். அப்படியே பின்னாடி வந்துருச்சு. நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. முன்னாடி கடல் இருக்குது, கடலுக்கு முன்னாடி மேகஸ்தம்பம் நிக்குது, மேகஸ்தம்பத்தை சுத்தி இஸ்ரேல் மக்கள் இருக்கிறாங்க. இப்ப நம்ம மெரினா பீச் இருக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி மேகஸ்தம்பம் அப்படியே நிக்குது, மதில் சுவர் மாதிரி செம்ம பெருசா நிக்குது, நல்ல உயரமா நிக்குது, வானத்துக்கு அப்படியே நீண்டு போயிடுச்சு. அது அப்படியே நகண்டு அப்படியே பின்னாடி போய் நிக்குது, அவங்களுக்கு பின்னாடி போய். ஏன்னா எகிப்தியர்கள் விரட்டி வராங்க. விரட்டி வரும்போது அந்த மேகஸ்தம்பம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களுக்கு மேகஸ்தம்பமாகவும் அவங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாகவும் நிக்குது. ஓகேவா? எதிரிக்கு ஒரே விஷயம், எதிரிக்கு வந்து நெருப்பா இருக்குது, ஆனா உங்களுக்கு நெருப்பா இல்லை. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இந்த புதிய வருடத்துல உங்களை விரட்டி வந்த எதிரியை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். உங்களை விரட்டி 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 உங்களை கிண்டல் பண்ணி, உங்களை கேலி பண்ணி, உங்களை அசிங்கப்படுத்தின எல்லா விஷயமும் அதிலிருந்து தேவன் உங்களை பிரித்து எடுத்துட்டாரு. நம்பர் 1 வந்து அவர் வந்து உங்களை பாதுகாக்கிற தேவன். He is the Lord who protects you. உங்களை உங்க எதிரி, உங்க பிசாசு, உங்க சாபம் எதுனாலும் உங்களை தொடவே முடியாது. நம்பர் 1. ஏன்னா அவனுக்கும் உங்களுக்கும் நடுவுல இருக்கிறது உங்க இயேசு. He is fire. நெருப்பா நிக்கிறார். அவனால கிட்ட வரவே முடியாது, நெருங்கி வர முடியாது. உங்களை சுத்தி ஒரு நெருப்பு இருக்கு, அதனால அவனால உள்ள எதுவுமே நுழையவே முடியாது. அவன் கையை வச்சானா அவன் கை சுற்றும். இதுதான் நம்பர் 1.
ஏன்னா இது ஏன் உங்களுக்கு நடக்குதுன்னா, ஏன்னா நீங்க அவரை கல்யாணம் பண்ணிருக்கீங்க. என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னா உடன்படிக்கைக்குள்ளார போயிருக்கீங்க. அதான் அப்பமும் திராட்சை ரசம். தேவன் உங்கள்கிட்ட பேசின விஷயம் என்னன்னா, அவர் உங்களை பாதுகாக்கிற தேவன். He is the Lord who is protecting you because of his faithfulness through the covenant. Tamil எப்படி சொல்றது? உங்களோட உடன்படிக்கை பண்ணினதுனால அந்த உடன்படிக்கைக்கு அவர் உண்மையா இருக்கணும்ன்றதுக்காக அவர் உங்களை பாதுகாக்கிற தேவன். உங்களை யாரும் எதுவும் செய்யவே முடியாது, தொடவே முடியாது. Number 1. Number 2, he is going to lead you. அவர் உங்களை வழி நடத்துகிற தேவன். ரெண்டாவது என்னதுன்னா, வழி நடத்துகிற தேவன். எப்படி போகணும்னு அவர் உங்களுக்கு சொல்லி தருகிற தேவன். எப்படி போகணும்னு சொல்லி தருவார். உங்களுக்கு முன்னாடி கடல் இருந்தா கவலையப்படாதீங்க, அந்த கடலை பிரிக்கணும்ன்றதை கூட உங்களுக்கு சொல்லி தருவார். அந்த கடலை பிரிச்சிடு. இது வரைக்கும் யாருமே கடலை பிரிச்சதே கிடையாது. யாருமே கடலை பிரிச்சதே கிடையாது. அது ஒரு தனித்துவம், அது யூனிக் தனித்துவம். அது புதுசுதான், அது இன்ன வரைக்குமே புதுசா தான் இருக்கு. யாருமே இன்னுமே செஞ்சதே கிடையாது. அது தனித்துவமா தான் இருக்கு. It's an unique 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 blessing. இன்னி வரைக்கும் யாருமே கடலை பிரிச்சதே கிடையாது. அன்னைக்கு மோய்சன் பிரிச்சா அதோட சரி, யாருமே இன்னும் பிரிக்கல. உங்க வாழ்க்கையிலையும் தனித்துவமான விஷயங்களை தேவன் உங்களுக்கு நடப்பிக்க விரும்புகிறார். அதை அவர் நடப்பிப்பார். அதற்கு அவரே உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி தருவார். இதுக்கப்புறம் எவனும் செய்ய மாட்டான். இதுக்கு முன்னாடி யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு பேர் தான் தனித்துவம், அதுக்கு பேர் தான் புதுமை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு காலத்துல டிவி எப்படி இருந்தது? எவ்வளோ பெருசா இருக்கு, அதை தூக்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் இருக்கும். இன்னைக்கு டிவி எப்படி இருக்கு? சப்பையா செவரோட செவரா இருக்கு, புதுசா இருக்கு. இதுக்கு முன்னாடி டிவி எப்படி இருந்ததா? கிடையாது. கம்ப்யூட்டர், அட அன்னைக்கெல்லாம் வந்து ஃபோன் யாராவது ஒருத்தர் வீட்டுல தான் இருக்கும். அது என்னது, நம்பர் சுத்தி சுத்தி கிரிங் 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 கிரிங்னு போட்டு நீங்க சுத்துறதுக்குள்ளார இதாடா இது ஃபோனு அப்படின்னு அம்மா தடியா இருக்கும் ஃபோனு. கரெக்டா? அன்னைக்கெல்லாம் சொன்னாங்க, நீங்க இங்க இருந்து எங்க வேணா பேசலாம், இதெல்லாம் ஏதோ வளராதீங்கடா அப்படின்னு சொன்னாங்க. எங்க 20-30 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு பாருங்க, நீங்க நம்ம என்ன பண்றோம் பாருங்க. மொபைல் போன்ல ப்ரேயர் மீட்டிங்கே வைக்கிறோம்.
புதுமையான விஷயம், தனித்துவமான விஷயம். இதுதான் ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் என்ன பாயிண்ட் சொன்ன? தேவன் உங்களை பிரிச்சு அடிச்சிட்டாரு, உங்க எதிரி உங்களை தொடவே முடியாது. அதான் நம்பர் 1. ஏன்னா அந்த பில்லர் ஆஃப் கிளவுட் இருக்குது. ரெண்டாவது, அந்த பில்லர் ஆஃப் கிளவுட் என்ன பண்ணுதுன்னா, உங்க வாழ்க்கையில நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில அவர் உங்களை வழி நடத்துவார். எப்படி வழி நடத்துவார்னா, புதிய புதிய காரியங்களை உங்களுக்கு சொல்லி தருவார். இதுக்கு முன்னாடி யாருமே அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. தனித்துவமா யுனிக்கா இருக்கும். உங்களுக்கு மட்டும் அது நடக்கும். எப்படி இஸ்ரவேலுக்கு மக்களுக்கு மட்டும்தான் நடந்து. இந்த உலகத்துல எத்தனையோ நாடு இருக்கு, எத்தனையோ ஜாதி இருக்கு, யாராவது கடலை பிரிச்சிருக்காங்களே? யாருமே கடலை பிரிச்சதே கிடையாது. எத்தனை வருஷம் ஆச்சுங்க? இயேசு பிறந்தே 2000 வருஷம் ஆச்சு. இயேசுக்கு முன்னாடி மோயிசன் எத்தனை வருஷம் தெரியுங்களா? 4000 வருஷம்னு சொல்றாங்க. சாரி, 2500 வருஷம் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2000 வருஷம் ஆதாம், அங்க ஒரு 2000, இங்க ஒரு 2000, அதுக்கப்புறம் ஒரு 2000, 6000 வருஷம் ஆயிடுச்சு இப்பவே. இந்த 2500 பிளஸ் இங்க ஒரு 2000, 4500, 5000 வருஷம் ஆகுதுல ஒருத்தர் கூட இன்னி வரைக்கும் கடலை பிரிச்சதே கிடையாது. அது உண்மைன்னா உங்களுக்கு நடக்க போகிற எல்லா விஷயமும் புதுமையா இருக்கும், அற்புதமா இருக்கும், யுனிக்கா இருக்கும், புதுசா இருக்கும், தனித்துவமா இருக்கும். அதான் முக்கியம். நல்லா மைண்ட்ல நோட் பண்ணிக்கோங்க, தனித்துவம். மூணாவது, மூணே மூணு காரியம் தான். இது எல்லாமே என்னதுன்னா கர்த்தரின் மகிமை. ஓகே, சரி, அது கடைசியில நான் சொல்லி முடிக்கிறேன். மூணாவது என்னதுன்னா வெளிச்சம். இரவில வெளிச்சமா இருக்கிற தேவன், அப்படிதான் அங்க எழுதியிருக்கு. ஆனா வெளிச்சம் என்னன்னா, it brings out new revelations, புதிய வெளிப்பாடு, புதிய வெளிப்பாடு. உங்களுடைய ஞானம், ஒரு புதிய காரியம் உங்களுக்கு செய்வேன்னு சொல்லியிருக்காரு, தனித்துவமான காரியம். அந்த காரியத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. புதுசா சொன்னா மட்டும் போதுமா? கம்ப்யூட்டர் வரும்னு சொன்னா போதுமா? அது எப்படி டிசைன் பண்ணணும், அதை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணும், அதை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணணும், அந்த மேனுஃபேக்சர் பண்ணதை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், அதை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எப்படி அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு அதை ஆன் பண்ணி அதை மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இத்தனை காரியங்கள் இருக்குங்க. உங்களுக்கு தேவன் வந்து புதிய விஷயத்தை சொல்லி தராரு, ஓகே ரைட்டு, அதோட முடிஞ்சா? இல்ல, அதை எப்படி செய்யணும், அதை எப்படி செய்யக்கூடாது, அதை எங்க செய்யணும், யார்கிட்ட போய் செய்யணும், எப்ப இதை வெளியில விடணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுக்கு என்ன தேவை? வெளிச்சம் தேவை.
அதுக்கு என்ன தேவை? வெளிச்சம் தேவை. நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, ஓகே ரைட்டு. ஒரு இடத்துக்கு போறீங்க, பேசுறீங்க, வர்றீங்க, முடிஞ்சிருச்சா? இல்ல, அது ஒரு ப்ராசஸ். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த வீடுக்கு போய் என்ன டிசைன் பார்க்கணும், எத்தனாவது மாடின்னு பார்க்கணும், அதுக்கு லிஃப்ட் இருக்கான்னு பார்க்கணும், அது அப்பார்ட்மெண்ட்டா இல்லை தனியான வீடா, அங்க தண்ணி வருமா, மழை வந்தா எப்படி இருக்கும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நீங்க குடி ஏறுற வரைக்கும், குடியில வந்தோடனே எங்க சோஃபா வைக்கணும், எங்க டிவி ஸ்டாண்ட் வைக்கணும், எங்க டைனிங் டேபிள் வைக்கணும், எங்க சமையல்ல என்னென்ன இடம்லாம் எப்படி வைக்கணும், எப்படி ஸ்டடி ரூம் இருக்கணும், எங்க ஃபேன் போடணும், இவ்வளோ விஷயம் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு வீடு தான் நீங்க சொல்றீங்க. இல்ல ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன கார் வாங்கணும், என்ன பண்ணணும், எல்லாத்துக்கும் தேவன் உங்களுக்கு வெளிச்சமா இருப்பார். அது மட்டும் இல்லைங்க, உங்க இருளில் அவர் வெளிச்சமா இருப்பார். நீங்க தனியா இருக்கிறீங்க, நீங்க பயப்படுறீங்க, இந்த காரியத்தை நான் எப்படி செய்வேன், என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி செய்வேன், அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், இது எல்லாத்துலயும் உங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிற தேவன். இதான் 3 பாயிண்ட். முதல்ல என்னது? பிரிச்சு எடுத்த தேவன், உங்களை பாதுகாக்கிற தேவன், உங்க எதிரிகிட்ட இருந்து பாதுகாக்கிற தேவன், நம்பர் 1. நம்பர் 2, அவர் உங்களை வழி நடத்துகிறவர், உங்களுக்கு புதுசா செஞ்சு தருவாரு, தனித்துவமான விஷயத்தை செஞ்சு தருவார். மூணாவது, அவர் உங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறதுனால அந்த தனித்துவமான செய்யறத எப்படி எல்லா ஸ்டேஜ்லயுமே அதை வந்து அழகா ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்குதான் ஞானம், அறிவு, உணர்வு இதெல்லாம் தேவை. அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா செய்யற முடிக்கிற வரைக்கும் அதை பார்த்து சொல்லலாம், இவரு தான்டா ஃபென்டாஸ்டிக்கா செஞ்சு கொடுத்தாரு எனக்கு, இவங்க தான், இவங்கள்ட்ட போனா சால்வ் ஆயிடும். ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட இருந்து வந்து சொல்லுவாங்க, அந்த வெளிச்சத்துல இருக்கிறதுனால நீங்க அதை பார்த்து இதெல்லாம் சால்வ், இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு நீங்க சொன்னோடனே அவங்க அதை செய்வாங்க, அது ஒர்க் ஆயிடும். அவங்களுக்கு நீங்க கடவுளா இருப்பீங்க, அவங்களுக்கு நீங்க வந்து ரட்சகரா இருப்பீங்க. அப்படி தேவன் உங்களை வைக்க விரும்புகிறார். இந்த மாதத்துல இருந்து இதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். சரி, இது என்னது, தேவன் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, மேகம், மேக ஸ்தம்பம். மேகம் ஸ்தம்பம் வந்து தனியா இருக்குது, அக்னி ஸ்தம்பம் தனியா இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த மாதம் ஃபுல்லா இதை பத்தி நான் அதிகமா பேசுவேன். இது ஒரே ஒரு ஸ்தம்பம் தான். பகல்ல வந்து மேகமா இருக்கும், ராத்திரியில அந்த மேகம் வந்து அப்படியே அக்னியை அப்படியே தள்ளும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வானத்தை அண்ணாந்து பாருங்க, பகல் என்னவா இருக்கு? மேகம் மேகமா தான் இருக்குது, ரைட்டா? நல்ல இருண்ட மேகமா இருக்கு, நல்ல மேகமா இருக்கு, குளிர்ச்சியா இருக்குது. நல்ல வெயிலுக்கு அப்பா மேகம் வந்து நிழலா இருக்குது, எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒரு மரத்துக்கிடையே அண்ட மாதிரி மேகம் வந்துருச்சுன்னா அப்பாடா நல்லா இருக்கும்.
இதே ராத்திரியில போறங்க, அதே மேகம் இருக்குது. இப்ப இடி மின்னல் வரும்போது அது யாராவது பார்த்து ரசிச்சிருக்கீங்களா? மேகத்துக்குள்ளார அப்படியே மின்னல் அப்படியே ஓடும், கட்ட கட்ட கட்டன்னு ஓடும்போது என்ன ஆகும்? மற்ற மேகங்கள்லாம், அதுக்கு பேரு இது இலுமினஸ், இலுமினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இலுமினேஷன், லுமினிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழ்ல எனக்கு என்னன்னு தெரியல, அது தமிழ்ல எனக்கு தெரியாது, உண்மையிலே எனக்கு அது என்னன்னு தெரியாது. ஆனா அதுக்கு நிகரான ஒரு வார்த்தை வந்து எபேசியர் புஸ்தகத்துல எழுதியிருக்கு. அது என்ன எழுதியிருக்குன்னா, உங்கள் மனம் பிரகாசமடைய, அந்த பிரகாசம், அந்த பிரகாசம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து இலுமினேஷன், லுமினிசன்ஸ். அந்த மேகத்துக்குள்ளார அந்த மின்னல் கட கட கடன்னு ஓடுது பாத்தீங்களா இருட்டுல. அப்ப என்ன அது மேகமே ஒரு செகண்ட்ல அப்படியே நீங்க ஸ்லோ மோஷன்ல பாருங்க, அப்படியே பிரைட் ஆகும். இதுதான் தேவ மகிமை. அதாவது கிளவுடு என்றால் என்னன்னா, பைபிள்ல திரளான சாட்சிகள். கிளவுடு என்றால் என்னன்னா தேவனுடைய மகிமை. இந்த மாதிரி நிறைய மீனிங் இருக்கு கிளவுடுக்கு. இந்த இடத்துல தேவனுடைய மகிமை, அவருடைய மகிமை வந்து அவர் வந்து பாதுகாக்கவும் செய்கிறது, அது நமக்கு புதிதான காரியங்களையும் செய்கிறது, அது நமக்கு வழி நடத்தவும் செய்கிறது. இதுதான் தேவனுடைய மகிமை. சரி, ஓகே. இன்னும் வந்து ப்ராஃபட்டிக்கா நீங்க படத்தோட நீங்க பார்க்கணும்னா, ஒரு மேகம் எதை குறிக்குதுன்னா, நீங்க மேகம் ஏதாவது மேகத்தோட படம் வரைங்கன்னா என்ன எப்படி வரைவாங்கன்னு பாத்தீங்கன்னா, சும்மா பூ மாதிரி வரைவாங்க. அந்த பூ மாதிரி வரைகிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒண்ணுமே இல்லை, உங்களுடைய பிரெயின். இயற்கையில எப்பயுமே அப்படிதான். இயேசு என்ன சொல்றாரு? நீ மரம். மரம்னா என்ன? மனுஷர்கள். இயேசு அப்படிதான் சொல்றாரு. மரம்னா என்னன்னா மனுஷன் அப்படின்னு சொல்றாரு இயேசு. மரத்தை பத்தி படிச்சா மனுஷனை பத்தி படிச்சிடலாம். இதே வந்து தீர்க்க தரிசன விஷயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கடல், கடல் போல அலை அலையாய் மனிதர்கள் வந்தார்கள் அப்படின்னா என்ன? 10,000, 20,000, 30,000 அப்படின்னா அது அலை அலை மாதிரி வருது, அதான் வந்து கடல் மாதிரி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ராஃபட்டிக் வேர்ல்டுல வந்து இப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி ப்ராஃபட்டிக் வேர்ல்டுல தீர்க்க தரிசன உலகத்துல என்ன பேசுவாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து மேகம் என்றால் என்னன்னா உங்களுடைய பிரெயின். என்னது? It's your brain. இந்த பிரெயின்ல தான் தேவன் என்ன பண்றாருன்னா இலுமினேஷன் கொடுக்குறார், ரெவலேஷன் கொடுக்குறார். அப்படியே நீங்க வசனத்தை அப்படியே படிச்சுட்டே வரீங்க, டேய் சூப்பர் அப்படின்னு உங்களுக்கு பொறி தட்டிடும் டப்புன்னு. அதான் தமிழ்ல என்ன சொல்றாங்க, பொறி தட்டுது, மின்னல் மாதிரி பாருங்க, பொறி தட்டுது பாருங்க. அதுக்கு பேர் தான் ரெவலேஷன். அது யார் கொடுக்குறான்னா தேவன் கொடுக்குறார். அது உங்களுக்கு இவ்வளவு நாள் புரியல, ஏய் கண்ணுக்கு முன்னாடி இருந்ததுப்பா, எப்படிப்பா எனக்கு தெரியல. அதுதான் ரெவலேஷன்.
இவ்வளவு நாள் நான் படிச்சுட்டு இருந்தேன், இது எனக்கு தெரியாம போச்சே. இங்கதான்டா பைபிள்ல இருக்கே, இந்த விஷயத்தை எப்படி செய்யணும்னு தெரியாம இருந்தேன். தேவன் இந்த வார்த்தையை கொடுத்து, எஸ், அதுதான் தேவனுடைய மகிமை. எஸ், இந்த மாதத்துல தேவன் உங்கள்கிட்ட பேச சொன்ன வார்த்தையை தான். உங்க மைண்ட்ல இருக்க வேண்டிய இமேஜே என்னன்னா மகிமை. தேவனுடைய அந்த அக்னி ஸ்தம்பமும் இரவுல, பகல்ல மேக ஸ்தம்பம், இதுதான் உங்க கண்ணு முன்னாடி இருக்குது. இந்த அக்னி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் என்ன பண்ணுது அப்படின்றத நீங்க தியானிச்சுட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில அதுவா நடக்கும். இனி வர நாட்கள்ல மகிமையின் நாட்கள், மகிமையான காரியங்கள் எல்லாத்துலயுமே மகிமையான காரியம். நான் மகிமையை குறித்து கொஞ்சம் ஆவியானவர் சொல்லி கொடுக்க சொன்னாரு. ஸோ அதனால அதை வந்து நான் பழைய ஏற்பாட்டுல இருந்து அப்படியே போய் புதிய ஏற்பாட்டுல நான் கொண்டு போறேன். கொண்டு போயிட்டு அங்கிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி மகிமை வேலை செய்யுது, மகிமையில நிறைய லெவல் இருக்கு, அதெல்லாம் மெதுவா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் மெதுவாகவே போகலாம். ஓகே, ஸோ இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் என்னன்னா, தேவன் என்னவா இருந்தார்னா அக்னி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவுமே இருந்தார். யாருக்கு? இஸ்ரவேல் மக்களுக்கு. ஸோ அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு அக்னி ஸ்தம்பமும் அப்புறம் மேகஸ்தம்பமும் நம்மளுடைய வாழ்க்கையில இருப்பார். புதிய காரியங்கள், தனித்துவமான காரியங்கள், எதிரியை நீங்கள் பார்க்கவே மாட்டீர்கள். எதிரியை உங்க வாழ்க்கையில உங்களை விரட்டிட்டு வந்த எல்லா விஷயமும் விரட்டி விரட்டி வரும். நீங்க காசு சேர்த்து வைப்பீங்க, திருப்பி செலவாயிடும். இதெல்லாம் வந்து எதிரியின் தந்திர சூழ்ச்சிகள். நீங்க பிசினஸ் செய்யணும்னு நினைப்பீங்க, அதை செய்ய விடாம இந்த வாரம், அடுத்த வாரம், இந்த மாசம், அடுத்த மாசம், இந்த மாதிரி உங்களை என்ன சொல்றது, ஒரே அதை இங்கிலீஷ்ல ஒரு சொல்லுவாங்க, அனாயிங் ஸ்பிரிட். அது தமிழ்ல எனக்கு என்னன்னு தெரியல. தமிழ்ல உங்களை வந்து சோர்ந்து போக வைக்கிறது, தொந்தரவு பண்ணிக்கிட்டு இம்சை கொடுக்கறது. அந்த மாதிரிதான் உங்க எதிரிகள் உங்களை வந்து கிண்டலும் கேலியும் மறுபடியும் மறுபடியும் வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க. இயேசுவையும் அப்படிதான் பிசாசு தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான். மறுபடியும் மறுபடியும் எப்படின்னா ஒரு காலத்துக்கு வரும் தருவான், திருப்பி அப்புறம் தருவான், திருப்பி அவர் அடிச்சா விரட்டுவார். அந்த மாதிரி இந்த மாதிரி எகிப்தியன் வந்து இஸ்ரவேலை வந்து துரத்திக்கிட்டே வந்தான். அவனை தேவன் வந்து இதோட சரி உன் தலையெழுத்த முடிச்சிடறேன்டா, முடிச்சிடறேன். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில துரத்திக்கிட்டு வந்த எல்லா எதிரியும் முடிச்சிருவார்.
இனி அவர்களை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. நம்பர் 1. நம்பர் 2, உங்களுக்காக தனித்துவமான காரியங்களை கர்த்தர் செய்வார். மூணாவது, அதை எப்படி அழகாய் செய்து முடிக்க வேண்டும் என்று எல்லா இடத்திலும் விவேகமா, ஞானத்தோடு, புத்தியோடு அழகாய் செய்து முடிக்க அவரே வெளிச்சமா இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி தருவார். Thank you Jesus. God bless you. சரி, அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் நம்ம எடுப்போம்.